டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதே நாளில் ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல். ஆளுநருக்கு அதிக அதிகாரம் தரும் வகையில் பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு மற்றும் பொங்கல் திருநாள் ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சத்துணவு அமைப்பாளர்களுக்கு கூடுதல் பொறுப்பு படியை 600 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தியது தமிழக அரசு. HMPV virus எதிரொலியாக உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் முகக்கவசம் அணிய வேண்டுமென மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல். போராட்ட அனுமதி வழங்குவதில் காவல்துறையின் இரட்டை வேடத்திற்கு அன்புமணி கண்டனம். திமுகவின் ஏவல் துறையாக மாறக்கூடாது என காட்டம். திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் பழுது காரணமாக அரவை நிறுத்தம். பழுது சரி செய்யப்படாததை கண்டித்து சரக்குந்து ஓட்டுநர்கள் போராட்டம். நெல்லை மாவட்டம் ஆவரைக்குளத்தில் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய ஆதார் அட்டைகள் பழைய இரும்பு கடையிலிருந்து கைப்பற்றப்பட்டதால் பரபரப்பு. ஈரோட்டில் ஏலச்சீட்டு நடத்தி 3 கோடி ரூபாய் மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். ஆரணி அருகே நிலத்தில் எலிகளுக்கு வைக்கப்பட்டிருந்த நஞ்சு கலந்த உணவை உண்டு 6 மயில்கள் உயிரிழப்பு. 2 விவசாயிகள் கைது.